இஞ்சியை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை நாலஞ்சு நாளில் வந்து இது இந்த பீன்ஸை நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு டென் டேஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் வெஜிடபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட் வந்து எப்போவுமே வாங்கினதுக்கப்புறமா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. பச்சை மிளகாயை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Kirithis vlogs. இன்னைக்கு நம்மளோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ரொம்ப நாளைக்கு வர மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வெஜிடபிள்ஸை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வரும்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஆ, ஊசிய போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
அண்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது வந்து எனக்கு ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் ஆல்ரெடி வாங்கின வெஜிடபிள்ஸை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸை எப்படி திருப்பி ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாலக்கீரை எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த பாக்ஸில் தாங்க பாலக்கீரை வரும். ஸோ இதோ இந்த பாக்ஸில் தான் வாங்கியிருந்தோம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வாங்கி வந்து ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆச்சு. இது ஒரு வேளை உங்களுக்கு வந்து கவரில் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு மேலே ஒரு பேப்பர் டவல், கிச்சன் டவல் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டிங்க அப்படின்னா இதோட ஈரப்பதத்தை எல்லாமே வந்து கிச்சன் டவல் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ உங்களுக்கு கீரை அழுகி போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த சின்ன ட்ரிக்கு. ஸோ இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா கீரை வந்து நம்ம உடனே எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். நான் வந்து மோஸ்ட்லி ஸ்மூத்தி செய்வேன். ஸோ டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் கீரை எடுத்துக்குவேன் ஸ்மூத்தியில். ஸோ அதுக்காக தான் நான் மெயினாக இந்த பாலக்கீரை வாங்குவேன். ஒரு சில டைம் தான் பொரியல் பண்ணுவேன். அதுக்கு வந்து எனக்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சீக்கிரமாக அழுகி போகாமல் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டைமு. அடுத்தது நான் உங்களுக்கு காமிக்க போகிற வெஜிடபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்ஸ். மஷ்ரூம்ஸும் வந்து நான் வாங்கிட்டு வந்து ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆச்சு. பாதி மஷ்ரூம்ஸ் யூஸ் பண்ணிட்டேன். ரிமைனிங் மஷ்ரூம்ஸை இதே மாதிரி தான் ஒரு பவுலில் போட்டுட்டு இந்த மாதிரி பேப்பர் டவல் யூஸ் பண்ணி கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். ஆனால் இதோட எக்ஸ்பைரி டேட்க்கு முன்னாடி நான் குக் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் எனக்கு வந்து ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் மஷ்ரூம்ஸை. இதே மாதிரி தாங்க கிச்சன் டவல் யூஸ் பண்ணி தான் நான் வந்து மோஸ்ட் ஆஃப் the வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுவேன். இந்த பீன்ஸை நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு டென் டேஸ் ஆச்சு. நான் வந்து வீடியோக்கு கொஞ்சம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சரி ஏதாவது ஒரு வெஜிடபிளாவது ஒரு சாம்பிளுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். டென் டேஸ் ஆன பீன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
கொஞ்சம் கூட ஸ்பாயில் ஆகலை. ஆனால் பீன்ஸ் வந்து யூஸ்வலாக நீங்கள் சும்மா வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிரும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அடியில் ஒரு கிச்சன் டவல் போட்டுட்டு திருப்பியும் மேலேயும் ஒரு கிச்சன் டவல் போட்டு வச்சுட்டா மேலே இங்கே வந்து ஸ்வெட் ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு இந்த லிட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஸ்வெட்டாக இருக்கும். அந்த ஸ்வெட்டான வாட்டர் வந்து பீன்ஸில் பட்டு பட்டு சீக்கிரமாக ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பண்ணிடுவேன். அதே தான் கொத்தமல்லி இலையும் நான் ஆல்ரெடி வாங்கினது கொஞ்சம் இருக்குது, ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷாகவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டவலை வந்து ரேப் பண்ணிடுவேன். ஒரு பஞ்சாக வரும்ல, பஞ்சை வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு கிச்சன் டவல் இப்படி இந்த மாதிரி சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட டென் டேஸ் ஆச்சு நான் வாங்கி. பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கிச்சன் டவலில் தான் நான் வந்து கொத்தமல்லி இலை தனியாக ஸ்டோர் பண்ணியிருப்பேன், அதுக்கப்புறம் புதினா தனியாக ஸ்டோர் பண்ணியிருப்பேன், கருவேப்பிலை தனியாக ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இந்த கருவேப்பிலையும் வாங்கிட்டு ஒரு டென் டேஸ் ஆச்சு. டென் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒன் வீக் மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அடிக்கடி இந்தியன் க்ராசரி போக முடியாது அப்படின்றதுனால ஒரு ரெண்டு பஞ்ச் வாங்கி ஸ்டோர் பண்ணிடுவேன் எப்போவுமே. சம்டைம்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், இதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதே அதிசயம், அதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறது அதோட கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதனால் நல்லா கிச்சன் டவல் போட்டு இதையும் நல்லா கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபோல்ட் பண்ணிடுவேன். நான் வந்து ஒரு சில பாக்ஸஸ் எல்லா பாக்ஸும் ஃபில் பண்ணி வச்சிருவோம் அப்படிங்கிறதுனால இந்த பாக்ஸில் ஃபிட் ஆகிறதுக்காக குட்டியாக ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே போட்டு மூடி வச்சிருவேன். எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க எதுவாக இருந்தாலும். நெக்ஸ்ட் வெஜிடபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட் வந்து எப்போவுமே வாங்கினதுக்கப்புறமா இதோட இந்த லீவ்ஸை வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா ஒன்று இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே அந்த லீவ்ஸ் க்ரோ ஆகிறதுக்கு இதில் இருக்கிற நியூட்ரிஷன் எல்லாத்தையுமே அதுக்கு சப்ளை பண்ணிடும். ஸோ இது வந்து சீக்கிரமாக ட்ரை அவுட் ஆயிரும். இதில் இருக்கிற மாய்ஸ்சரையும் வந்து அந்த லீவ்ஸ் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதனால் வாங்கினதும் ஃபஸ்ட்டு வந்து அந்த லீவ்ஸை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் இது வந்து பீட்ரூட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அதுக்காக அதே தான் வந்து கேரட்க்கும் கேரட்டோட அந்த க்ரீன் லீவ்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி கேரட்டோட க்ரீன் லீவ்ஸையும் குக் பண்ணலாம். அதுக்கப்புறமா பீட்ரூட்டோட லீவ்ஸை வந்து கீரை கீரையாக பொரியல் பண்ணலாம். தென் சட்னி அரைக்கலாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதுலலாம் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு யூஸ்வலாக இங்கே யூஎஸில் வந்து ஒரு பெரிய பஞ்ச் வரும். நான் நெக்ஸ்ட் டைம் பீட்ரூட் வந்து பஞ்சோட வாங்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கும்ட்டு. இப்போ என்கிட்ட ஒரே ஒரு பீட்ரூட் தான் இருக்குது. ஸோ அதனால் இருக்கிறத அப்படியே காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிட்டு இருக்கேன். யூஸ்வலாக ஒரு பீட்ரூட் இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய செடி மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே தான் இங்கே கொடுப்பாங்க.
அதனால் நான் வந்து சட்னி ட்ரை பண்ணியிருக்கேன், ஒன்ஸ் பொரியலும் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தி. நெக்ஸ்ட் வந்து கேரட்ஸ். கேரட்ஸ் வந்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஏன்னா இது இதை தனியாக ஒரு பாக்ஸ்லாம் போட முடியாது, நிறைய குவான்டிட்டி இருக்கனால இந்த கவரோட அப்படியே வச்சுருவேன். அண்ட் இது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், எதுவும் ஆகாது. ஸோ அது அதுவும் இல்லாமல் டெய்லியுமே கேரட்ஸ் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக காலி ஆகிடும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்றதுனால நான் இப்படியே வச்சுருவேன். நெக்ஸ்ட் வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வந்து பாக்ஸில் போட்டு நான் அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவேன். ஈவன் நான் வந்து கிச்சன் டவல்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ண மாட்டேன். வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் டவலில் ரேப் பண்ண வரைக்கும் உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் முள்ளங்கி வந்து எதுவும் ஆகாது, நீங்கள் நம்பி பாக்ஸில் போட்டு அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அதையும் இப்படி ஸ்டோர் பண்ணிடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். அண்ட் நான் வந்து வாங்கினதும் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இதுதான் என்னோட முள்ளங்கியோட ஸ்டோரேஜ் பாக்ஸ். அடுத்த வெஜிடபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எப்போவுமே மோஸ்ட்லி வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும்னு வைங்களேன். வீக்லி வீக்லி வாங்குற ஒரு வெஜிடபிள் தான் வெண்டைக்காயும் ஒன்று. இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கண்டெய்னரில். பிளாஸ்டிக்கும் யூஸ் பண்ணலாம், பட் ஆனால் கிளாஸ் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கிளாஸில் ஸ்டோ ஸ்டோர் பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லது அப்படின்றதுனால. ஸோ இதை பவுலில் போட்டுக்கிட்டு அகெயின் அதே தான் கிச்சன் டவல் கிச்சன் டவல் வச்சுட்டு சும்மா லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். நான் சீக்கிரமாக யூஸ் பண்ணிடுவேன். எப்பயுமே ரொம்ப வெஜிடபிள்ஸை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. ரொம்ப லிமிட்டடாக எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ போய் வாங்கிக்கோங்க. நான் வந்து என் ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப லிமிட்டடான குவான்டிட்டி தான் வச்சுருப்பேன் எல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிற வெஜிடபிள் பச்சை மிளகாய். பச்சை மிளகாயை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இதோட காம்பு இருக்கு இல்லையா, இதை வந்து பிச்சிருங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதுக்கு கிச்சன் டவல்லாம் கூட தேவையில்லை, சும்மா போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பீன்ஸையும் இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக ஸ்டோர் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சியை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே கொத்தமல்லி வச்சுருக்கிற பாக்ஸ்லேயே தான் நான் வச்சுருக்கேன். உங்ககிட்ட என்ன பாக்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி ஏதாவது லைக் பச்சை மிளகாய் வச்சுருப்போம், இல்லை கொத்தமல்லி, இல்லை புதினா, கறிவேப்பிலை, இந்த மாதிரி எது வச்சுருந்தீங்கனாலும் அந்த பாக்ஸில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து எந்த பாக்ஸில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கோ அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிடுவேன்.
ஸோ இதில் கொத்தமல்லியும் இஞ்சியும் ரெண்டுமே சேர்த்து ஸ்டோர் பண்ணியாச்சு. மின்ட்டை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். மின்ட்டில் வந்து அதோட லீவ்ஸ் எல்லாம் தனியாக எடுத்துட்டு அகெயின் பேப்பர் டவலில் வச்சு பவுலில் தான் வைக்க போகிறேன். ஸோ அதே தான் எல்லா வெஜிடபிள்ஸையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு வந்து கிச்சன் டவல் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை நாலஞ்சு நாளில் வந்து இதுக்கு வேர் வந்துடும். வேர் வந்ததுக்கப்புறமா நட்டி விட்டிங்க அப்படின்னா ஈஸியாக க்ரோ ஆயிரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இங்கே வெதர் நல்லா இல்லை அப்படின்றதுனால இப்போ வச்சாலும் வராது அப்படின்றதுனால நான் இதை சும்மா ட்ராஷ் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து இந்த இந்த பார்ட்டை வந்து கிள்ளக்கூடாது. இதை வந்து அப்படியே வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா தான் ரூட்ஸ் வந்து நல்லா ஈஸியாக க்ரோ ஆகும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வீட்லேயே ரெடி பண்ணிடுவேன். எப்பயுமே வந்து ஸ்டோர்லேருந்து வாங்க மாட்டேன். ஸோ அதை எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு வர மாதிரி எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மிக்சியில் வந்து ரெண்டு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு நாலு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இது கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. இந்த ஸ்பூனில் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேர்டு வந்து வெஜிடபிள் ஆயில், ரெண்டு டீஸ்பூன் வெஜிடபிள் ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மூணையும் சேர்த்துட்டு அகெயின் இதை வந்து ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த கலரில் இருக்கும். ஏன்னா நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், அப்புறம் உப்பு, இந்த மூணையும் சேர்த்துருக்கேன். ஸ்டோர் பாட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை விட பெட்டராக இருக்கும், ஏன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு வீக்கெண்ட்ஸில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் through out the week use பண்ணுறதுக்கு வந்து இந்த மெத்தட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு ஸ்பாயில் ஆகாது. ஆனால் நான் வந்து இவ்வளோ குவான்டிட்டி தான் அரைப்பேன், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலி எனக்கு ஒரு வாரத்துக்கு மட்டும் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ரெடி பண்ணுவேன். ஸோ இப்போ இதை வந்து ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுட்டு அதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். Homemade ginger garlic paste ready ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து நிறைய குவான்டிட்டி அரைச்சி வச்சுக்க மாட்டேன், ஃப்ரெஷ்னஸ் போயிடும் அப்படின்றதுனால. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வேணும் அப்படின்னாலும் இதை வச்சுக்கலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா ஆயில், டர்மரிக், சால்ட் இந்த மூணும் ஆட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அது ஒரு நல்ல ப்ரிசர்வேட்டிவ் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது தேங்காய் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன். தேங்காய் வந்து நான் யூஸ்வலாக ஃப்ராசன்லேயும் வச்சுருப்பேன், ஸ்லைஸ்டு கோகோனட்டும் வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் ஷ்ரெட்டட் கோகோனட்டும் வச்சுருப்பேன் ஃப்ரீஸ் பண்ணி. அதாவது ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். ப்ளஸ் இந்த கோகோனட்டும் வாங்கிட்டு வந்து அதையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து இது கிடைக்காது, ஒரு ஒரு சில டைம் தான் இது கிடைக்கும். இன்கேஸ் இது கிடைக்கல அப்படின்னா இதுக்காக இன்னொரு இன்னொரு ஸ்டோருக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி அலைஞ்சிட்டே இருக்க முடியாது அப்படின்றதுனால எப்போவுமே ஃப்ராசனில் கொஞ்சம் தேங்காய் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் வந்து சம்டைம்ஸ் ஸ்பாயில் ஆகிருக்கும். வாங்கிட்டு வருவோம், அதுக்கப்புறம் உடச்சி பார்த்தா தான் தெரியும் அது ஸ்பாயில் ஆகிருக்கு அப்படின்ட்டு. அந்த டைம்லேயும் நமக்கு தேங்காய் இல்லாமல் போயிருமே அப்படின்றதுனாலையும் நான் ஃப்ராசனில் கொஞ்சம் வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் இந்த தேங்காய் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பாதியை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருவேன், பாதியை வந்து துருவி வச்சிடலாம். துருவுறதுக்கு வந்து என்கிட்ட எந்த டிவைஸும் இல்லை. நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன்.
தேங்காயை உடைச்சாச்சு பாருங்கள், நல்லா பயங்கரமாக முத்திருச்சு இந்த தேங்காய். யூஸ்வலாக இந்த மாதிரி இருக்காது, இன்னும் கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, இளம் தேங்காயாக இருக்கும். இப்போ வந்து இதில் பாதியை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லைஸ் பண்ணி அப்படியே ஸ்டோர் பண்ணியிருப்பேன் ஃப்ரீசரில். அதுக்கப்புறம் ரிமைனிங்கை வந்து என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன்.
ஸ்லைஸ் பண்ண தேங்காய் துண்டுகளை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு துருவின தேங்காய் மாதிரி வந்துடும். துருவுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். மிக்சியில் போட்டிங்கன்னா ஜஸ்ட் டூ மினிட்ஸில் வந்து இவ்வளோ தேங்காய் ரெடி பண்ணிடலாம். இதை தான் வந்து நான் யூஸ் பண்ணுற மெத்தட். ஏன்னா என்கிட்ட துருவுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ நான் இப்படி தான் தேங்காய் துருவல் வேணும் அப்படின்னா டக்குன்னு மிக்சியில் போட்டு பல்ஸ் மட்டும்தான் பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா தேங்காய் பால் வெளியே வர ஆரம்பிச்சிரும். நான் வந்து இந்த துருவின தேங்காயை நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சும்மா கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இன்கேஸ் நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்போ தான் எடுத்து டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தேங்காயை துருவி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெஷ் கோகோனட் வாங்கினாலும்.
இந்த பின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் இந்த ரூம்குள்ளே இருக்கும். இது வந்து பேண்ட்ரி. ஸோ இந்த ரூமில் வச்சுருப்பேன். ஒரு சில டைம் வந்து இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுருப்பேன். ஸோ இது வந்து இதோட பெர்மனெண்ட் பிளேஸ் கிடையாது, சும்மா அங்கங்கே மாற்றி மாற்றி வச்சுருப்பேன். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வச்சுருக்கேன். வெங்காயம் பின் வந்து எல்லாமே ரொம்ப குட்டியாக இருக்கனால எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாத்தையும் வந்து இதில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பேக்கெட் வந்து எங்களுக்கு இங்கே இப்படி தான் கிடைக்கும். இதில் வந்து ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டாலர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தக்காளியை வந்து இங்கே தான் ஸ்டோர் பண்ணுவேன் எப்போவுமே. இது வந்து எப்பயுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகாது, வெளியவே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து பெரிய வெங்காயம் அப்படியே சொல்லிட்டேன். தென் இங்கே வந்து பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு பேக்காக கிடைக்கும் பெரிய பேக்கெட்டில். ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கோட பின் அது. ஸோ இதெல்லாம் வந்து இங்கே வச்சுக்கிட்டா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் என்னோடய வெஜிடபிள் ஸ்டோரேஜ்.
வெஜிடபிள்ஸை வந்து இப்படி தான் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. எனக்கு வந்து வெஜிடபிள்ஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அந்த மெத்தடை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் வேறு மாதிரி ஸ்டோர் பண்ணுவீங்க அப்படின்னாலும் உங்களோட ஐடியாஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லாமல் அந்த கமெண்ட்ஸை ரீட் பண்ணுறவங்களுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.